இந்த வீடியோல ரெண்டு முக்கியமான ஏர்போர்ட் அப்டேட் ஸ்டேட்டஸ் பத்தி தான் பார்க்க போறோம். முதல்ல வருது hosur airport. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஹொசூர்ல சர்வதேச விமான நிலையம் அமைக்கப்படணும்னு தமிழ்நாடு அரசுடைய கோரிக்கை குறித்து ஆலோசனை நடத்தப்படும்னு மத்திய அரசு பதில் சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு அரசு நீண்ட காலமாவே hosur பகுதியில புதுசா சர்வதேச விமான நிலையத்தை அமைக்கணும்னு மத்திய அரசுக்கு தொடர்ந்து வலியுறுத்தி வராங்க. ஆனா பெங்களூர்ல ஒரு சர்வதேச விமான நிலையம் ஏற்கனவே அமைக்கப்பட்டு இருக்கு. இது தொடர்பா பெங்களூர் சர்வதேச விமான நிலைய நிறுவனம் மத்திய அரசோட போட்டிருக்கிற ஒப்பந்தத்துல ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணாவது வருஷம் வரைக்கும் இந்த விமான நிலையத்திலிருந்து நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவுக்குள்ள எந்த ஒரு புதிய ஏர்போர்ட்டும் வரக்கூடாதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. இதனால hosur airport அமைக்கணும்னு தமிழ்நாடு அரசுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படாமலே இருக்கு. இந்த சூழல்ல அதிமுக எம்பி தம்பிதுரை hosur airport கோரிக்கையை மாநிலங்களவையில முன் வச்சாரு. அதுக்கு பதிலளித்த மத்திய விமான போக்குவரத்து துறை அமைச்சரான ராம்மோகன் நாயுடு என்ன சொல்லியிருக்காருன்னா, ஹோசூர்ல புதிய ஏர்போர்ட் அமைக்கணுன்ற மாநில அரசுடைய முயற்சிக்கு மத்திய அரசு பாசிட்டிவான அணுகுமுறையை பின்பற்றும் அப்படின்னு பதில் சொல்லியிருக்காரு. பெங்களூர் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் நிறுவனத்தோட போடப்பட்டிருக்கிற அந்த ஒப்பந்தம் தான் இந்த ஏர்போர்ட் அமைக்கிறதுக்கு ஒரு சவாலா இருக்கு அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஹோசூர்ல ஏர்போர்ட் அமைக்கணுன்றதுல தமிழ்நாடு அரசு தீவிரமா இருக்கிறத சுட்டிக்காட்டிய அமைச்சர் ராம்மோகன் நாயுடு இது தொடர்பா மத்திய அரசு, தமிழ்நாடு அரசு மற்றும் பெங்களூரு விமான நிலைய நிறுவனம் ஆகிய மூன்றுமே இணைஞ்சு பேச்சுவார்த்தை நடத்தி ஒருமித்த கருத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நாட்டில் முடிஞ்ச வரைக்கும் பல ஏர்போர்ட்ஸை கொண்டு வரணும் அப்படின்றது தான் அரசாங்கத்துடைய நோக்கம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இதே மாதிரி ராம்மோகன் நாயுடு இன்னும் சில முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்காரு. தமிழ்நாட்டில் உடான் திட்டத்தின் கீழ் சேலத்திலிருந்து விமானங்கள் இயக்கப்படுறதா சொல்லியிருக்காரு. நெய்வேலி மற்றும் வேலூர்ல விமான நிலைய செயல்பாட்டுக்கான உரிமம் பெறும் பணிகள் நடந்துட்டு வர்றதாகவும், ராமநாதபுரத்துல மாநில அரசு நிலம் கையகப்படுத்துற பணியில் ஈடுபட்டிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காரு. அடுத்ததா பெங்களூருடைய ரெண்டாவது ஏர்போர்ட் அப்டேட்டை பத்தி பார்ப்போம். இந்த ஏர்போர்ட் எங்க கட்டணும் அப்படின்றத பத்தி இனிமே வெறும் கொள்கை முடிவா இருக்க போறதில்ல. மூத்த காங்கிரஸ் அமைச்சர்கள் தங்களுடைய சொந்த தொகுதிகளை சிறந்த இடமா தீவிரமா முன்னிறுத்தி வர்றதால அது உள்கட்டமைப்புக்கு மட்டும் இல்லாம செல்வாக்குக்கும் ஒரு போட்டியா மாறி இருக்கு. மேலும் இது ஒரு முழு அளவிலான அரசியல் இழுபறி போரா மாறி இருக்கு. கர்நாடக அரசு பெங்களூருடைய ரெண்டாவது ஏர்போர்ட்டுக்கான மூணு இடங்களை பட்டியலிட்டு இருக்காங்க. நெலமங்கலா மற்றும் குனிகளிடையே அமைஞ்சிருக்கிற பிடடி, ரெண்டாவது வருது ஹரோஹள்ளி, மூணாவது வருது சோலூர். இப்படி மூணு இடங்களை பட்டியலிட்டு இருக்கிறதா அரசு வட்டாரங்கள் சொல்லுது. இருந்தாலும் காங்கிரஸ் மூத்த அமைச்சர்கள் இடம் தேர்வு செய்யறதுல உடன்படலை அப்படின்னு தெரியுது. ராமநகராவில் ரெண்டாவது ஏர்போர்ட் அமைக்க அமைச்சர் டி கே சிவகுமார் விரும்பினாலும் கூட உள்துறை அமைச்சரான டாக்டர் ஜி பரமேஸ்வரா தும்கூருக்கு அழுத்தம் கொடுத்துட்டு வர்றாரு. அதாவது கர்நாடகா உள்துறை அமைச்சர் ஜி பரமேஸ்வரா தும்கூர் தொகுதியில விமான நிலையம் அமையணும் அப்படின்னு விரும்புறாரு. கர்நாடக அரசு பெங்களூர் நகர எல்லைகளை மறுசீரமைப்பது பத்தி ஆலோசனை செய்யறாங்க. சோ அதோடைய விரைவான வளர்ச்சி மற்றும் கிரேட்டர் பெங்களூர்ல சேர்க்கப்படுறதுக்கான சாத்தியக்கூறுகளை அவர் சுட்டிக்காட்டியிருக்காரு. இதுக்கு இடையில துணை முதல்வரான டி கே சிவகுமார் தன்னுடைய கோட்டையான கனகாபுராவுக்கு பக்கத்துல ஒரு இடத்தை ஒதுக்கியிருக்காரு. அந்த இடம் பிடடிக்கும் ஹரோஹல்லிக்கும் இடையில இருக்கு. கிரேட்டர் பெங்களூரை உள்ளடக்கிய பகுதிகள் குறித்த திட்டத்தின் ஒரு பகுதியா கனகாபுரா மற்றும் ராமநகராவும் புதிய வரம்புக்குள் சேர்க்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கனகாபுரா சாலை, மைசூர் சாலை, மகடி, தொட்டபல்லாப்பூர், தபஸ்பேட்டை மற்றும் தும்கூர் ஆகிய இடங்கள் விமான நிலையங்களுக்கான அடையாளம் காணப்பட்டிருக்கிறதா மாநில உள்கட்டமைப்பு மேம்பாட்டுத்துறை அமைச்சரான எம் பி பாட்டீல் சொல்லியிருந்தாரு. இருந்தாலும் அமைச்சர்கள் இந்த முடிவை ஏத்துக்காததால இந்த திட்டம் இன்னும் இந்திய விமான நிலைய ஆணையத்துக்கு அனுப்பப்படலை. இப்ப ரெண்டாவது ஏர்போர்ட் அமைக்க மூணு இடங்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கு. முதலமைச்சரோட கலந்து ஆலோசனை செஞ்சதுக்கு அப்புறமா தான் இறுதி முடிவு எடுக்கப்படும். முதல்வருடைய ஒப்புதலுக்கு அப்புறமா இந்த திட்டம் இந்திய விமான நிலைய ஆணையத்துக்கு அனுப்பப்படும் அப்படின்னு சொல்றாங்க. சோ காங்கிரஸ் அமைச்சர்கள் தங்களுடைய சொந்த மாவட்டங்களுக்கு ஆதரவு திரட்டிட்டு வரும் நிலையில கர்நாடக அரசு பெங்களூருடைய ரெண்டாவது ஏர்போர்ட்டுக்கான மூணு இடங்களை பட்டியலிட்டிருக்காங்க. ஸோ இதுதான் இப்போதைக்கு ஹோசூர் மற்றும் பெங்களூர் ஏர்போர்ட்டுடைய அப்டேட்ஸ். இதை பத்தி உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.